விரும்பாமல் இல்லை மகனே. ஆனால் நீங்கள் திருப்பாடகர்களைப் போல அயோத்திக்கு போவதை நினைத்தால் என் மனம் வேதனைப்படுகிறது.
அப்படி சொல்லாதீர்கள் அம்மா. நாங்கள் வீரமாதாவான தங்களின் மைந்தர்கள் அல்லவா? இந்த வீணையை இசைத்தால் போதாதா?
தேவர் மூவரும் எதிர்த்தாலும் தோற்றோடி போவார்கள்.
அதற்குத்தான் அஞ்சுகிறேன். துடுக்குத்தனமாக ஏதாவது செய்து விடுவீர்களோ என்று.
இல்லை அம்மா, தங்கள் சொற்கடந்து நடக்க மாட்டோம். எங்களை ஆசீர்வதித்து அனுப்புங்கள். ஸ்ரீராமச்சந்திர பிரபுவை கண்ணார பார்த்து வருகிறோம்.
பார்த்து வாருங்கள். கண் குளிர மனம் குளிர கண்டு வாருங்கள். நீங்கள் புகழ்ந்து பூஜிப்பதற்குரிய தேவன் ஸ்ரீராமரே. ஆனால் ஒன்று, யாராவது சன்மானம் கொடுத்தால்
வாங்க மாட்டோம். எங்களுக்கு எதற்கம்மா? ராம தரிசனமே பெரிய சன்மானம்.
ஆமாப்பா, வாருங்கள்.
JEGAM PUGHAZHUM PUNNNYA KATHAI ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. JEGAM PUGHAZHUM PUNNNYA KATHAI ராமனின் கதையே. மன்னவன் தசரதன் கண்மணி ராமனுக்கு மணிமுடி சூட்டவே நாள் குறித்தானே. மன்னவன் தசரதன் கண்மணி ராமனுக்கு மணிமுடி சூட்டவே நாள் குறித்தானே. மக்கள் யாவரும் மகிழ்வுடன் நகரையே மகர தோரணத்தால் அலங்கரித்தாரே. மந்தரை போதனையால் மனம் மாறி கைகேயி மணிமுடி பரதன் சூடி நாட்டை ஆளவும் வனத்தில் ராமன் 14 ஆண்டுகள் வாழவும் மன்னனிடம் வரமது கேட்டாள். அந்த சொல்லை கேட்ட மன்னர் மரணமூர்ச்சை அடைந்த பின்னர் ராமனையும் அழைக்கச் செய்தாள். தந்தையுனை வனம் போகச் சொல்லி தம்பி பரதனுக்கு மகுடத்தை தந்தார் என்றாள். சஞ்சலமில்லாமல் அஞ்சல வண்ணனும் சம்மதம் தாயே என வணங்கி சென்றான். மிஞ்சிய கோபத்தால் வெகுண்டே வில்லெடுத்த தம்பி இலக்குவனை சாந்தமாக்கினான்.
இளையவனும் ஜானகியும் நிழல் போல் தொடரவே மரவுரி தரித்து ராமன் செல்வதை கண்டு இளையவனும் ஜானகியும் நிழல் போல் தொடரவே மரவுரி தரித்து ராமன் செல்வதை கண்டு கலங்கி நாட்டு மக்கள் கண்ணீர் சிந்தியே, கலங்கி நாட்டு மக்கள் கண்ணீர் சிந்தியே முறையல்ல போவதென்று தடுத்தனர் சென்று. ஆறுதல் கூறியே கார்முகில் வண்ணன் அன்புடன் அவர்களிடம் விடையும் கொண்டானே. அன்னையும் தந்தையும் சொன்ன சொல் காக்கவே அண்ணலும் கானகத்தை நாடி சென்றானே. JEGAM PUGHAZHUM PUNNNYA KATHAI ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. JEGAM PUGHAZHUM PUNNNYA KATHAI ராமனின் கதையே.
அம்மா, சீதையின் பொற்சிலை அமைக்கப்பட்டதிலிருந்து ராமனின் துயரம் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. சிலையை விட்டு வெளியே வருவதே இல்லை அம்மா.
சாந்தா, அவன் யாரை பார்த்துதான் அமைதி காணப்போகிறான்? சீதை மட்டும் இங்கேயே இருந்திருந்தால் ஒரு 10 வயது பாலகன் கொஞ்சி விளையாடிக் கொண்டிருப்பான். அந்த காட்சியால் இந்த மாளிகையே மகிழ்ந்திருக்கும்.
அம்மா, அம்மா, யாரோ 2 முனிபாலர்கள் 10 வயது இருக்குமோ இல்லையோ ஸ்ரீராமரின் ஜீவித சரித்திரத்தை கதை ரூபமாக கானம் செய்கிறார்கள் அம்மா.
என்ன, என் ராமனை பற்றியா பாடுகிறார்கள்?
ஆம் தேவி. அப்படியா? உடனே அவர்களை அழைத்து வா, நாம் எல்லோரும் கேட்டு அனுபவிக்கலாம். அம்மா, அது என்ன வைத்த கண் வாங்காமல் அப்படி பார்க்கிறீர்கள்?
சாந்தா, பார், இந்த பிள்ளைகளுக்கு சீதாராம ஒற்றுமை இருக்கவில்லை.
ஆமாக்கா, எனக்கும் அப்படித்தான் தோன்றுகிறது.
JEGAM PUGHAZHUM PUNNNYA KATHAI ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. JEGAM PUGHAZHUM PUNNNYA கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. JEGAM PUGHAZHUM புண்ணிய கதை ராமனின் கதையே. கங்கை அதிபன் பண்பில் உயர்ந்த குகன் அன்பால் ராமபிரான் நண்பனாகினான். கங்கை கரை அதிபன் பண்பில் உயர்ந்த குகன் அன்பால் ராமபிரான் நண்பனாகினான். பஞ்சவடி செல்லும் பாதையை காட்டினான். பஞ்சவடி செல்லும் பாதையை காட்டினான். அஞ்சனவண்ணன் அங்கு சென்று தங்கினான். அஞ்சனவண்ணன் அங்கு சென்று தங்கினான். ராவணனின் தங்கை கொடியவள் சூர்பனகை ராமபிரான் மீது மையல் கொண்டாள். ராவணனின் தங்கை கொடியவள் சூர்பனகை ராமபிரான் மீது மையல் கொண்டாள். கோபம் கொண்ட இளையோர் கூரம்பால் அவளை மானபங்கம் செய்து விரட்டிவிட்டான். தங்கையின் போதனையால் தசகண்ட ராவணன் ஜானகி தேவியை சிறையெடுத்தான். தங்கையின் போதனையால் தசகண்ட ராவணன் ஜானகி தேவியை சிறையெடுத்தான். நெஞ்சம் கனலாகி கண்கள் குளமாகி தம்பியுடன் தேவியை தேடிச் சென்றான். ராமன் தேடிச் சென்றான். வழியிலே ஜடாயுவால் விவரமெல்லாம் அறிந்தான். வாயுமைந்தன் அனுமானின் நட்பை கொண்டான். ஆழியை தாண்டியே இலங்கை சென்ற அனுமான் அன்னையை அசோகவனத்தில் கண்டான். ராமசாமியின் தூதனானடா ராவணா என்றான். ராமசாமியின் நானடா ராவணா என்றான். அனுமான் லங்காபுரியை தீக்கிரையாக்கி கிஷ்கிந்தை சென்றான். கண்டேன் அன்னையை என்றே ராமரை சேவித்தேன் என்றான். கடலை கடந்து ஐயன் வானர சேனையுடன் சென்றான். வானர சேனையுடன் சென்றான். விபீஷணனின் நட்பை கொண்டான், ராவணனை வென்றான். வீரமாதா ஜானகி தேவியை தீக்குளிக்க செய்தான். கற்பின் கனலை கனிவுடன் ஏற்று அயோத்தி நகர் மீண்டான். கற்பின் கனலை கனிவுடன் ஏற்று அயோத்தி நகர் மீண்டான். கலங்கிய மக்கள் களிப்புற ராமன் அரசுரிமை கொண்டான். அரசுரிமை கொண்டான். JEGHAM PUGHAZHUM PUNNNYA KATHAI ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. JEGHAM PUGHAZHUM PUNNNYA KATHAI ராமனின் கதையே.
அதோ ஸ்ரீராமச்சந்திர பிரபு.
ஸ்ரீராகவம் தசரதாத்மஜமப்ரமேயம் சீதாபதிம் ரகுகுலான்வயரத்னதீபம் ஆஜானுபாஹும் அரவிந்ததளாயதாட்சம் ராமம் நிஷாச்சர விநாசகரம் நமாமி.
ஆஹா, அன்பு செல்வங்களே, எவ்வளவு மதுரமான கானம்! உங்கள் இனிய குரல் என் இதயத்தை கொள்ளை கொண்டு விட்டது.